இன்னைக்கு மூவி சம்பந்தமா முக்கியமான ரெண்டு அப்டேட் வந்து பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் அப்டேட் என்னன்னு பாத்தீங்கன்னா, நடிகர் விஜய் சேதுபதி அவர்கள் பாலிவுட் நடிகை கீர்த்தி செட்டி கூட நடிக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படிங்கிறத அவரே ஒரு பிரஸ் மீட்ல சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறதையும், ரெண்டாவதா விஜய் சேதுபதிகள் நடிச்சிட்டு இருக்க maharaja படத்துல வந்து ஒரு அப்டேட் வெளியா இருக்கு. அதுவும் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோ நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். ஸோ வெயிட் பண்ணி பாருங்க. dsp அப்படிங்கிற ஒரு படத்துல விஜய் சேதுபதி அவர்கள் வந்து நடிச்சிருந்தாங்க. இந்த படத்துலதான் கீர்த்தி செட்டி அவர்கள் ஹீரோயினா நடிக்கிற வாய்ப்பு இருந்திருக்கு. பட் விஜய் சேதுபதி வேணாம்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு முக்கிய காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, உப்பனா அப்படிங்கிற ஒரு படத்துல விஜய் சேதுபதிக்கு மகளா கீர்த்தி செட்டி அவர்கள் வந்து நடிச்சிருக்காங்க. அப்போதைக்கு விஜய் சேதுபதி அவர்கள் கீர்த்தி செட்டிட்ட வந்து சொல்லியிருக்காங்க, ஏன்னா உண்மையாலுமே உன்னோட அப்பாவா நினைச்சுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த காரணத்தினாலதான் விஜய் சேதுபதி அவர்கள் தனக்கு பேரா கீர்த்தி செட்டி வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் dsp படத்துல அனுகீர்த்தி வாஸ் வந்து நடிச்சிருக்காங்க. இந்த படம் கலவையான விமர்சனங்களை வந்து பெற்றிருந்தது. ரெண்டாவது அப்டேட் என்னன்னு பாத்தீங்கன்னா, maharaja படத்தோட அப்டேட் தான். இந்த படத்தை நிதிலன் சாமிநாதன் அவர்கள் வந்து இயக்கியிருக்காங்க. விஜய் சேதுபதி அவர்கள் தான் ஹீரோவா நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட 1st single பாடலான தாயே தாயே அப்படிங்கிற ஒரு பாடலோட லிரிக்கல் வீடியோ வந்து நேற்று வெளியாயிருக்கு. இந்த பாடல வந்து வைரமுத்து எழுதி சித் ஸ்ரீராம் வந்து பாடியிருக்காங்க. இந்த படம் வந்து மே பதினாலாம் தேதி வந்து உலகம் முழுவதும் வந்து ரிலீஸ் ஆக போகுது. இன்னைக்கு சோசியல் மீடியால இந்த ரெண்டு அப்டேட்டுமே பயங்கரமா வந்து ஸ்ப்ரெட் ஆயிட்டு வருது. ஸோ மீண்டும் ஒரு ஸ்பெஷலான அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே.